அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா, 12 திருமுறைகளில் ஏழாவது திருமுறையாக சொல்லப்படுகின்ற தேவாரத்தை பாடிய சுந்தரரை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தேவார மூவர் என்று சிறப்பிக்கப்படும் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோர்களுள் இறைவனை தோழமை உணர்வோடு திருப்பாட்டுக்கள் பாடிய வகையில் தமிழிசை உலகில் சிறப்பிடம் பெற்றவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆவார். இவருடைய பிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, திருமுனைப்பாடி நாட்டில் திருநாவலூரில் ஆதிசைவ குடும்பத்தில் சடையனாருக்கும் இசைஞானியருக்கும் கிபி 694இல் மகனாக பிறந்தார் என்று கூறப்படுகிறது. இவர் நம்பி ஆரூரார் என்று வழங்கப்படுகிறார். இவரை அந்த நாட்டு அரசன் நரசிம்ம முனையரையான் என்று தத்தெடுத்து கொண்டான். பல கலைகளில் தேர்ச்சி பெற்று திருவெண்ணை நல்லூரில் வளர்ந்து வந்தார். இறைவன் தடுத்தாட்கொள்ளுதல். திருமண வயது வந்தபோது இவருக்கு புத்தூர் சடகவி சிவாச்சாரியார் மகளோடு உறுதி செய்யப்பட்ட திருமண ஏற்பாடுகள் நடந்தது. அப்பொழுது சிவபெருமான் முதிய அந்தணர் உருவில் திருமண பந்தலில் தோன்றி, ஆரூரான் என் அடிமை, எனக்கு அவருக்கும் ஒரு பெரும் வழக்கு உண்டு, அவ்வழக்கு தீர்த்தாலன்றி திருமணம் நடக்க கூடாது என்று திருமணத்தை தடுத்தார். அப்போது சுந்தரர், ஒரு அந்தணர் மற்றொரு அந்தணர்களுக்கு அடிமையாதல் எவ்வாறு என்று எள்ளி நகையாடினார். அவ்வாறு இருந்தால் அதற்கு ஆதாரமாக நம் முன்னோர் எழுதி தந்த அடிமையோலையை காட்டும்படி கூறினார். அடிமை தொழில் செய்வதற்குரிய நீ ஓலையை பார்க்க உரியவன் அல்லன் என்று அந்தணர் கூற, சுந்தரர் அந்தணர் கையிலிருந்த ஓலையை பிடுங்கி கிழித்து எறிந்தார். இதனால் ஊர் சபை கூட்டப்பட்டது. அவையில் முன் தத்தம் வழக்கை கூற அவையினர் முதலில் நம்பவில்லை. பிறகு முதியோர் இவன் கிழித்தது மூல ஓலையின் படி மூல ஓலை இதோ இருக்கிறது என்று காட்டவும் அவையினர் சுந்தரர் அம்முதியவர்களுக்கு அடிமையாக ஏவல் செய்ய வேண்டும் என்று தீர்ப்பளித்தார். சுந்தரர் முதியோரை நோக்கி, ஓலையில் நீர் திருவெண்ணெய்நல்லூர் என்னும் இவ்வூரை சேர்ந்தவர் என்று குறித்து உள்ளது. உம்முடைய இருப்பிடம் எது என்று கேட்க, ஒருவரும் அறியீரு என்று சொல்லி முதியவர் சுந்தரரை மற்றவர்களை அழைத்து சென்று திருவருத்துறை என்ற கோயிலின் உள்ளே சென்று மறைந்தார். அனைவரும் சிவபெருமானே முதியவர் வேடத்தில் வந்து சுந்தரரை ஆட்கொண்டார் என்பதை அறிந்து வியந்தனர். சிவபெருமான் இடப வாகனத்தின் மேல் எழுந்தருள ஆரூராருக்கு காட்சி தந்து, நீ முன்பே நமக்கு தொண்டன். துன்பமிக்க வாழ்க்கையோடுண்டலை அறுப்பதற்காக முதியோர் வேடத்தில் வந்து உம்மை தடுத்தாட்கொண்டோம். நம்மை வம்மை பேசியதனால் நீ வன்தொண்டன் என்ற பெயருக்கு உரியவனாவாய் என்று பாடி அருளினார். அது மட்டும் கிடையாது, சுந்தரர் வாழ்க்கையில் அற்புதமான நிகழ்வுகள் பல நடந்துள்ளது. ஒன்று பார்த்தீங்கன்னா, திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் போன்ற சுந்தரர் வாழ்க்கை பல அற்புதங்களை நிகழ்ந்துள்ளது. திருவாவூரில் இறைவன் திருவருளால் நெல் மலையும் அவற்றை பரவையார் வீட்டிற்கு எடுத்து செல்வதற்குரிய ஆட்களையும் தருவித்தமை. திருக்கருகாவலூரில் வெயிலின் கொடுமை தணித்தற் பொருட்டு ஒரு குளிர்ந்த பந்தல் உருவானது. சுந்தரருக்கு உணவும் நீரும் சிவபெருமானே அந்தணர் வடிவில் கொண்டு கொடுத்தமை. திருப்புகலூரில் தலைக்கு அணையாக வைக்கப்பட்டிருந்த செங்கல்கள் எல்லாம் இறைவனருளால் பொற்கட்டிகளாக மாறியமை. திரு ஆரூரில் சிவபெருமான் தம்முடைய கண்களை பறித்ததோடல்லாமல் தமக்கு மற்றொரு கண்ணையும் தருவதை தாமதப்படுத்துகின்றீரே என்று தோழமை உணர்வோடு இறைவனே வாழ் போதியரே என்று கடித்து கொள்கிறார். இறுதி பாடலாக கார் ஊர்ந்து கண்டகத்து என தொடங்கும் பாடலை பாடி அளவில் இறைவன் சுந்தரருக்கு மற்றொரு கண்ணையும் தந்து அருளினார். இவருடைய மண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், திருவாவூரில் பரவை நாச்சியாரை கண்ட சுந்தரர் அவரை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தார். போன்று திருவொற்றியூரில் சங்கிலி நாச்சியாரை கண்டு அவர் மீதும் அன்பு கொண்டு அவரையும் தமக்கு வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்டார். பின்னர் ஊழ்வினை காரணமாக தாம் இரு கண்களில் பறவையையும் இழந்தார். கண்களின் பார்வையை இழந்தார். திருமுல்லைவாயில், திருவெண்பாக்கல் ஆகிய தலங்களில் சென்று இறைவனை துதித்து பாட அவரது இடது கண் ஒளி பெற்றது. பின் திருவாமூர் சென்று இறைவனை பாடும் பொழுது அவரது வலது கண் ஒளி பெற்றது. சுந்தரனுடைய குடும்ப உணர்வு அப்படின்னா, சுந்தரர் கோட்புலி நாயனாரின் ஊராகிய திருநாட்டியதன் குடி என்ற ஊரை நெருங்கிய போது கோட்புலி நாயனார் சுந்தரரை எதிர் கொண்டழைத்து அவரை தம் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அமுது படைத்தார். சிங்கடியார், வன்பகையார் என்னும் தம் இரு புதல்வியரை அழைத்து சுந்தரின் திருவடிகளை தொழும்படி கூறினார். சுந்தரர் அவர்கள் இருவரும் தமக்கு நற்புதவியர் என்று கூறி தமது மடி மீது வைத்து தூய அன்பு உள்ளத்தோடு அவர்களை உச்சி முகர்ந்து அவர்களுக்கு வேண்டுவனவற்றை அளித்தார். தம் பாடல்களில் சுந்தரர் தம்மை சிகடி அப்பன் என்று வன்பகை அவள் அப்பன் என்றும் குறிப்பிட்டு உள்ளார். திருவாமூர் பரவையாருக்கும் சுந்தரருக்கும் ஏற்பட்ட உடலின் போது இறைவனே பரவையார் வீட்டிற்கு தூது சென்று சமாதானம் செய்து வைத்ததாக கூறப்படுகிறது. இறுதியாக கைலை அடைதல். சுந்தரர் தம்முடைய நண்பராகிய சேர மன்னனின் வேண்டுகோளுக்கிணங்க வஞ்சி மாநகர் அடைந்து அங்கு சில நாட்கள் தங்கி இறைவனை வணங்கியிருந்தார். ஒரு நாள் சேர நாட்டு மன்னன் நீராட சென்றிருந்த போது சுந்தரர் திருக்கயிலைக்கு மீளும் நாள் வந்ததாக கண்டு திருவஞ்சை களத்து கோயிலை பணிந்து இறைவன் திருவடிகளை போற்றி இவ்வுலகின் பாச வாழ்க்கையை அறுத்திட வேண்டினார். கைலைநாதர் வெள்ளை யானை மீது சுந்தரரை எதிர்கொண்டு வருமாறு அயன் முதலிய தேவர்களுக்கு கட்டளையிட அவ்வாறே அவர்கள் திருவஞ்சைக்களத்து கோயிலின் முன் நின்று நம்பியாரூருக்கு இறைவனின் கட்டளை அறிவித்தார். சுந்தரரும் அதை ஏற்றுக்கொண்டு விண்ணவர் அவரை வெள்ளை யானை மேலேற்றி ஐவகை நாத மேலிழப்ப அழைத்து சென்றார் என்பது அவருடைய வாழ்க்கை வரலாறாகும். நன்றி, வணக்கம்.